தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்களில் தற்போது தனியார் துறையிலோ அரசாங்கத்திலோ அல்லது சுயதொழில் மூலமாகவோ சிறப்பாக செயல்பட்டு வரக்கூடிய ஒரு நபரை நம் பள்ளியின் தூதுவராக நாம் நியமிக்க வேண்டும். school ambassador என்று சொல்லக்கூடிய நம் பள்ளியின் தூதுவர் பற்றிய விவரங்களை நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி என்ற இணையதளத்தில் எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, இதற்கு தேவையான தகவல்கள்: நம் பள்ளியின் தூதுவராக நியமிக்கக்கூடிய நபரின் பெயர், பாலினம், பிறந்த தேதி, அவர் ஒரு மாற்றுத்திறனாளியா, மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அவர் எந்த வகை மாற்றுத்திறனாளி என்பதை குறிப்பிட வேண்டும். அவருடைய அலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, கல்வி தகுதி, ஒர்க்கிங் செக்டார் என்று சொல்லக்கூடிய அவர் வேலை செய்யும் துறை, ஆக்குபேஷன் அல்லது ஜாப் டைட்டில், அவருடைய வேலையின் பெயர், நிறுவனத்தின் பெயர், அவர் வந்து பள்ளியின் தூதுவராக நியமிப்பதற்கான காரணம், இறுதியாக ப்ரொஃபைல், போர்ட்ஃபோலியோ என்று சொல்லக்கூடிய அவருடைய பயோடேட்டா பிடிஎஃப் ஃபைலாக பத்து எம்பிக்குள்ளே இருக்க மாதிரி ஒரு பிடிஎஃப் ஃபைல் நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த பயோடேட்டா பிடிஎஃப் ஃபைலானது அப்லோட் பண்ணுவது ஆப்ஷனல் தான். அதனால் நீங்கள் வந்து இந்த ஃபைலை நீங்கள் இருந்துச்சுன்னா அப்லோட் பண்ணுங்கள், இல்லைன்னா அப்லோட் பண்ணாமல் விட்டுருங்க. நண்பர்களே, மேற்கண்ட இந்த தகவல்களை வைத்துக்கொண்டு நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளியில் நம் பள்ளியின் தூதுவர் என்று சொல்லக்கூடிய school ambassador விவரங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, அடுத்து நம்ம ஸ்கூல் நம்ம ஊரு பள்ளி இணையதளத்தில் நம் பள்ளியின் தூதுவர் பற்றிய விவரங்களை எவ்வாறு பதிவிடுவது என்பதை பற்றி காணலாம். உங்களுடைய அலைபேசியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம school dot T N schools dot G O V dot in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த இணையதள முகவரியை அழுத்தி அந்த இணையதளத்தை திறந்து கொள்ளுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு மூன்று கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் அலுமினி அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் முன்னாள் மாணவர்கள் பதிவு அப்படின்னு இருக்கும். அது கீழே அலுமினி அம்பாசிடர் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கும். அந்த அலுமினி அம்பாசிடர் ரிஜிஸ்ட்ரேஷனை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இந்த பக்கத்தில் school ambassador alumni nomination form அப்படின்னு இருக்கும். முதல்ல nomination type, type of nomination அப்படின்னு இருக்கும். இப்போ அந்த கட்டத்தை அழுத்துங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா செல்ஃப் நாமினேஷன், நாமினேட்டிங் அதர்ஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த நபர் வந்து தானாகவே முன் வந்து நான் பள்ளியின் தூதுவராக செயல்படுவேன் என்று கூறியிருந்தால் செல்ஃப் நாமினேஷன் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள்.
அடுத்து நாமினேட்டிங் அதர்ஸ் அப்படின்னா நம் பள்ளியில் உள்ள எஸ்எம்சி பள்ளி மேலாண்மை குழு, பிடிஏ என்று சொல்லக்கூடிய பெற்றோர் ஆசிரியர் கழகம், இவற்றின் மூலமாக நம் ஊரில் உள்ள நம் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவோர் யாரேனும் ஒருவரை தேர்வு செய்தால் நாமினேட்டிங் அதர்ஸ் என்பதை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். இப்போ நான் வந்து இப்போ எங்களுடைய பள்ளியில் வந்து தானாகவே முன் வந்து ஒருவர் வந்து பள்ளியின் தூதுவராக இருக்கேன் அப்படின்னு கூறியிருந்தார். அதனால் செல்ஃப் நாமினேஷன் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்து பர்சனல் டீடைல்ஸ், இதில் ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட் நேம் அப்படின்ற கட்டத்துக்கு கீழே please enter a first name minimum two characters. இப்போ பெயர் வந்து மினிமம் இரண்டு எழுத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் நேம் அந்த கட்டத்துக்கு கீழே please enter a last name minimum one character. இப்போ ஒரு எழுத்தாவது லாஸ்ட் நேமில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒருவருக்கு வந்து இரண்டு பேர் இருந்துச்சுன்னா முதல் பாதி பெயரை வந்து ஃபஸ்ட் நேம் அப்படின்ற கட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். இரண்டாவது பாதி பெயரை வந்து லாஸ்ட் நேம் அப்படின்ற கட்டத்தில் பதிவு செஞ்சுட்டு இறுதியாக அவரோட இன்சியலை பதிவு செய்து கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு பேர் தான் இருக்குது அப்படின்னா இப்போ ஃபஸ்ட் நேம் அப்படின்ற கட்டத்தில் அவருடைய முழு பெயரை பதிவு செஞ்சுட்டு லாஸ்ட் நேம் அப்படின்ற கட்டத்தில் அவருடைய இன்சியலை பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ நான் மேலே ஃபஸ்ட் நேம் அப்படின்ற இடத்துல அவருடைய முழு பெயரை பதிவு செஞ்சுக்கிட்டேன். லாஸ்ட் நேம் அப்படின்ற இடத்துல அவருடைய இன்சியலை பதிவு செஞ்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கட்டத்தில் முன்னாடி வந்து சிவப்பு வண்ணத்தில் ஒரு கட்டம் வந்து இருந்துச்சு. இப்போ நான் பேரை பதிவு செஞ்சதுக்கப்புறம் சிவப்பு வண்ணத்தில் அந்த கட்டம் இல்லை. அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த கட்டத்தை நம்ம சரியாக பூர்த்தி செஞ்சுருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஜெண்டர், அது கீழே வந்து சிவப்பு வண்ணத்தில் ஒரு கட்டம் இருக்குது. இதை நம்ம தேர்வு செஞ்சதுக்கப்புறம் இந்த கட்டம் வந்து மறைக்கப்பட்டு விடும். அந்த தேர்வு செஞ்சதுக்கப்புறமும் அந்த கட்டம் அப்படியே இருந்துச்சு அப்படின்னா அதில் நீங்கள் தவறாக தேர்வு செஞ்சுருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் ஜெண்டர் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். அந்த கட்டத்தை அழுத்துறேன். இதில் female, male, trans woman, trans man, அதாவது பெண், ஆண், மாற்று பாலினத்தில் பெண், மாற்று பாலினத்தில் ஆண், இந்த நான்கு வகை கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் எது உங்களுக்கு உங்கள் பள்ளிக்கு வந்து யாரை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்களோ அவர்களை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ எங்களோட பள்ளிக்கு வந்து மேல் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்து பிறந்த தேதி, டேட் ஆஃப் பர்த், அந்த கட்டத்தை அழுத்துங்க. இப்போ இந்த கேலண்டரில் முதல்ல அவருடைய பிறந்த வருடத்தை தேர்வு செய்யணும். அதற்கு மேலே இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அழுத்துனீங்க அப்படின்னா இது போல் வருடங்கள் காமிக்கப்படும். அதில் முதல்ல அவருடைய பிறந்த வருடத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். பின்பு இங்கே ரெண்டு அம்புக்குறி காட்டப்படும். அந்த ரெண்டு அம்புக்குறியை வச்சுட்டு அழுத்துனீங்க அப்படின்னா அவருடைய பிறந்த மாதத்தை நம்ம தேர்வு செய்து கொள்ளலாம். பின்பு பிறந்த நாள், அந்த மாதத்துக்குரிய நாளை தேர்வு செய்து கொள்ளுங்கள். பின்பு கீழே பார்த்தீங்க அப்படின்னா செட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய பிறந்த தேதி உங்களுக்கு காட்டப்படும். இதில் முதல்ல காட்டப்படுவது அவருடைய பிறந்த மாதம், ரெண்டாவதாக காட்டப்படுவது பிறந்த நாள், அதுக்கு அடுத்தது பிறந்த வருடம், இந்த வரிசையில் தான் உங்களுக்கு காட்டப்படும். அடுத்து are you a person with a disability? இப்போ தேர்ந்தெடுத்த அந்த நபர் வந்து மாற்றுத்திறனாளியா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அந்த கட்டத்தை அழுத்துங்க. மாற்றுத்திறனாளியாக இருந்துச்சு அப்படின்னா எஸ் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். மாற்றுத்திறனாளியாக இல்லை அப்படின்னா நோ என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ நான் உதாரணத்துக்கு எஸ் என்பதை தேர்வு செய்கிறேன். இப்போ எஸ் என்பதை தேர்வு செஞ்சதுனால கீழே பார்த்தீங்கன்னா டைப் ஆஃப் டிசபிலிட்டி அப்படின்னு இருக்கும். அந்த கட்டத்தை அழுத்துங்க. அவர் என்ன வகை மாற்றுத்திறனாளி என்பதை நீங்கள் குறிப்பிடணும். அதை நீங்கள் தேர்ந்தெடுத்தாவே போதுமானது. இங்கே உங்களுக்கு நிறைய மாற்றுத்திறனாளி வகைகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதை நீங்கள் பார்த்து அவர் என்ன வகை மாற்றுத்திறனாளி என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ நாங்கள் தேர்ந்தெடுத்த அந்த நபர் வந்து மாற்றுத்திறனாளி இல்லை, அதனால் மேலே இருக்க கட்டத்தை அழுத்திட்டு நோ என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். மறுபடியும் வெளியே ஒரு டச் பண்ணுறேன். இப்போ அந்த ப்ளூ கலர் உங்களுக்கு மறைஞ்சிருச்சு. அடுத்து காண்டாக்ட் நம்பர். இப்போ அவருடைய அலைபேசி எண் பத்து இலக்கத்தில் இருக்கணும். அதை இந்த கட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து அவருடைய மின்னஞ்சல் முகவரி, இமெயில் ஐடி அந்த கட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். அவருடைய அலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி ரெண்டையும் பதிவு செஞ்சாச்சு. அதுக்கு அடுத்தது எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன். இப்போ அவருடைய கல்வி தகுதி, அதை தேர்ந்தெடுப்பதற்கு அந்த கட்டத்தை அழுத்துங்க. இப்போ below tenth standard, completed tenth standard, completed twelfth standard, diploma, I T I, under graduate, U G, post graduate, P G, above P G அப்படின்னு இருக்குது. இதில் அந்த நபர் வந்து எதற்கு தகுதியானவரோ அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ நான் அண்டர் கிராஜுவேட் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்து ஒர்க்கிங் செக்டார். இப்போ அவர் என்ன துறையில் பணிபுரிகிறாரோ அந்த துறையை நம்ம தேர்வு செய்யணும். அதற்கு அந்த கட்டத்தை அழுத்துங்க. இதில் உதாரணத்துக்கு health sector, uniform services, school education, higher education, transport department, agriculture, இதுபோல் உங்களுக்கு நிறைய டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் அவர் எந்த துறையில் பணிபுரிகிறாரோ அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ நான் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்போ அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஆக்குபேஷன், ஜாப் டைட்டில் அப்படின்னு இருக்கும். அதாவது நீங்கள் ஒர்க்கிங் செக்டாரில் நீங்கள் என்ன தேர்வு செஞ்சீங்களோ, என்ன துறையை தேர்வு செஞ்சீங்களோ அதற்கு தகுந்தாற் போல் தான் உங்களுக்கு ஆக்குபேஷன் காட்டப்படும். இப்போ அந்த கட்டத்தை அழுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அப்படின்னு தேர்வு செஞ்சதுனால டிசிஎஸ், சிடிஎஸ், விப்ரோ, ஹெச்சிஎல் இது போல் சாஃப்ட்வேர் கம்பெனி பெயர் காட்டப்படுது. இப்போ இங்கே காட்டப்பட்ட சாஃப்ட்வேர் கம்பெனியில் அவர் பணிபுரியல அப்படின்னா இறுதியாக பார்த்தீங்கன்னா அதர்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். பின்பு என்டர் ஆக்குபேஷன் அப்படின்னு ஒரு கட்டம் புதுசாக உங்களுக்கு காட்டப்படும். இதில் அவர் என்ன மாதிரியான வேலையில் பணிபுரிகிறார், அதாவது அவருடைய வேலையின் பெயரை என்டர் ஆக்குபேஷன் அப்படின்ற கட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள்.
இப்போ அவருடைய வேலையின் பெயரை பதிவு செஞ்சுட்டேன். அதற்கு அடுத்து name of the company, organisation, industry அப்படின்னு இருக்கும். இப்போ அவர் பணிபுரியக்கூடிய அந்த வேலையானது எந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறார், அதாவது அந்த நிறுவனத்தினுடைய பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ இந்த இடத்துல அவருடைய நிறுவனத்தின் பெயரை பதிவு செய்து கொள்கின்றேன். அடுத்து நாமினேட்டிங் ஸ்கூல் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ இதில் முதலாவதாக டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு இருக்கும். இப்போ நம்முடைய மாவட்டத்தை தேர்வு செய்ய வேண்டும். அந்த கட்டத்தை அழுத்திட்டு இப்போ நம்முடைய மாவட்டத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதுக்கடுத்தது பிளாக், நம்முடைய வட்டாரத்தை தேர்வு செய்ய வேண்டும். அடுத்து ஸ்கூல் நேம், நம்முடைய பள்ளியை தேர்வு செய்யணும். அந்த கட்டத்தை அழுத்துங்க. இதில் பள்ளியின் பெயர் மற்றும் யூடிஎஸ் எண் காட்டப்படும். இதில் பள்ளியின் பெயரை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து are you currently a part of any school related committees or associations or do you hold any position in the school? இப்போ அந்த நம்பரானது இப்போ எஸ்எம்சி, பிடிஏ இது போன்ற கமிட்டிஸில் அவர் இருக்காரா, அல்லது ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொசிஷனில் அவர் இருக்காரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ அந்த கட்டத்தை அழுத்துங்க. இதில் அவர் இப்போ எஸ்எம்சி மெம்பராக இருக்கார், பிடிஏ மெம்பராக இருக்கார், இப்போ கல்வி புரவலராக இருக்கார், இது போல் இருந்தார் அப்படின்னா எஸ் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ நான் உதாரணத்துக்கு எஸ் என்பதை தேர்வு செய்கிறேன். இப்போ அவர் வந்து எதில் இருக்கார், அதாவது எஸ்எம்சிலையா, பிடிஏலையா, அலுமினி அசோசியேஷன்லையா, H M of the school, teacher of the school, non teaching staff, இதுபோல் இந்த கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ஸில் எதில் அவர் இருக்கார் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ அவர் வந்து எதிலுமே எந்த கமிட்டியுமே மெம்பராக இல்லை அப்படின்னா அந்த கட்டத்தை அழுத்திட்டு நோ என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து nomination details, reason for nomination. இப்போ அவரை ஏன் பள்ளியின் தூதுவராக நியமிக்கிறோம் அப்படின்ற காரணத்தை இந்த கட்டத்தில் நம்ம பதிவு செய்யணும். இங்கே வந்து நீங்கள் ஆங்கிலத்திலையும் பதிவு செய்யலாம், தமிழ்லையும் பதிவு செய்யலாம். ஆனால் மினிமம் உங்களுக்கு பத்து வார்த்தை இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Please provide a reason for nomination minimum ten characters அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு he is talented, service minded and proactive, he cares a deeply about our school and society, இது போல் உங்களுக்கு பதிவு செஞ்சுருக்கேன். இப்போ உங்களுக்குரிய காரணத்தை நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து upload your profile, portfolio or a supporting video for the nomination, optional, maximum Ten M B P D F only அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது அவருடைய பயோடேட்டாவை பிடிஎஃப் வடிவில் பதிவேற்றம் செய்யணும். ஆனால் இது வந்து கண்டிப்பாக பதிவேற்றம் செய்யணும்னு தேவையில்லை, இது ஆப்ஷனல் தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பதிவேற்றம் செய்து கொள்ளுங்கள். இப்போ எனக்கு வந்து பிடிஎஃப் இருக்குது, அதனால் நான் பதிவேற்றம் செய்து கொள்கின்றேன். அதற்கு அப்லோட் பிடிஎஃப் அப்படின்னு இருக்குது, அதை அழுத்துங்க. இப்போ அந்த பிடிஎஃப் ஃபைல் வந்து உங்கள் ஃபோனில் எங்கே இருக்கோ அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். மேலே இருக்கக்கூடிய மூன்று கோடுகளை அழுத்துங்க. இதில் டாக்குமெண்ட்ஸ், டவுன்லோட், இன்டர்னல் ஸ்டோரேஜ் இதெல்லாம் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ நான் வந்து டபிள்யூபிஎஸ் ஆஃபீஸில் வச்சுருக்கேன், அதை திறந்து கொள்கின்றேன். இப்போ அவருடைய பிடிஎஃப் ஃபைலை தேர்வு செய்கிறேன். இப்போ upload successfully, file uploaded successfully அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் சிம்பிள் உங்களுக்கு காட்டப்படும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபைலானது அப்லோட் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். பக்கத்தில் டெலிட் சிம்பிளும் இருக்குது. நீங்கள் அந்த ஃபைலை வந்து தவறுதலாக நீங்கள் பதிவேற்றம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அந்த டெலிட் சிம்பிளை அழுத்திட்டு சரியான பிடிஎஃப் ஃபைலை நீங்கள் மீண்டும் பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். இப்போ நான் சரியான ஃபைலை தான் பதிவேற்றம் செஞ்சுருக்கேன், அதனால் அதை டெலிட் பண்ணலை, அப்படியே விட்டுறேன். அடுத்து declaration. I declare that the details given above are true to the best of my knowledge. இப்போ என்னுடைய அறிவு கெட்டியவாறு மேற்கண்ட கொடுக்கப்பட்ட அனைத்து தகவலும் சரியான தகவல் தான் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதற்கடுத்து I understand that false information may lead to cancellation of my nomination. இப்போ மேற்கண்ட தகவல் வந்து தவறாக இருக்குது அப்படின்னா என்னோடய நாமினேஷனை நீங்கள் வந்து கேன்சல் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இதை தேர்வு செய்வதற்கு அந்த சிறிய கட்டம் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ ஐ டிக்ளேர் அப்படின்றது வந்து தேர்வாயிடுச்சு. அதற்கடுத்து இறுதியாக பார்த்தீங்கன்னா சப்மிட் நாமினேஷன் அப்படின்னு இருக்கும். இதை நீங்கள் அழுத்துவதற்கு முன்பு மேற்கண்ட தகவல்லாம் மீண்டும் ஒரு முறை சரியாக இருக்கா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இப்போ அனைத்து தகவலும் சரியாக இருக்குது அப்படின்றதுனால சப்மிட் நாமினேஷன் அப்படின்ற பொத்தானை அழுத்துறேன். இப்போ இது போல் சப்மிஷன் ஃபெயில்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்பட்டுச்சு அப்படின்னா சர்வர் வந்து பிஸியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழித்து மீண்டும் இதே போல் அனைத்து கட்டங்களையும் நீங்கள் பூர்த்தி செஞ்சுட்டு சப்மிட் நாமினேஷன் அப்படின்ற பொத்தானை அழுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சப்மிட் ஆகிடும். அப்படியும் உங்களுக்கு சப்மிட் ஆகலை அப்படின்னா கொஞ்சம் நேரம் கேப் விட்டு, அதாவது ஒரு ஒன் ஹவர் கேப் விட்டு ரெண்டு மூணு தடவை நீங்கள் சப்மிட் பட்டனை அழுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சப்மிட் ஆகிடும். இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து நான் மறுபடியும் சப்மிட் நாமினேஷன் அதை அழுத்துறேன். இப்போ சக்ஸஸ், நாமினேஷன் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு.
அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல நம்முடைய பள்ளிக்கு பள்ளியின் தூதுவர்களாக, அதாவது ஸ்கூல் அம்பாசிடர்களாக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, விருப்பம் தெரிவிக்கிறாங்களோ அவர்களை நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி இணையதளத்தில் நாமினேஷன் செய்ய சொல்லுங்கள். பின்பு வருகின்ற இருபத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் நடைபெற இருக்கின்றது. அன்றைய கூட்டத்தில் நம்முடைய பள்ளிக்கு தூதுவர்களாக யாரெல்லாம் நாமினேஷன் பண்ணியிருக்காங்களோ அவர்களில் யாரேனும் ஒருவரை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அவரே நம் பள்ளியின் தூதுவராக, ஸ்கூல் அம்பாசிடராக செயல்படுவார். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.